நீ ஏன் கஷ்டப்படுகிறாய், நீ ஏன் துன்பப்படுகிறாய்ன்னு ஒருத்தர் கேட்டால், நான் இந்த சமூகத்தில் பிறந்துட்டேன், ஏழையாக பிறந்துட்டேன், ஜாதியில் மட்டமாக பிறந்துட்டேன், அதனால் கஷ்டப்படுறேன்னு ஒருத்தர் சொன்னால் அது பதிலா? உண்மையா? அது ஜாதியில் பிறந்துட்டாக்கா பணக்காரன் ஆக முடியாதா? யார் சொன்னால்? கடவுள் உன்னை சோதிச்சாரா? யார் யார் பதிலும் என்ன பண்ணுகிற நீ? அப்போ பித்தியார் பதிலை, பித்தியார் சொன்னதை, பித்தியார்கிட்டேருந்து ஞானத்தை இரவல் வாங்கினேன்னா அது நிதர்சனம் கிடையாது. ஆனால் பேச முடியும். நான் சொல்லலாம், நான் தான் பிறந்தேன், நான் தான் வாழ்கிறேன், நான் எனக்காக வாழ்கிறேன் சொல்லலாம். ஏன் சிவயோகி பேச்சை கேட்டேன். ஆனால் என்ன ஆக முடியாது, நீ சிவயோகியாவோ அல்லது ஞானமாவோ. அப்போ நிதர்சனத்தை விட்டு வெளியே போகிற. எதனால் அப்படின்னா, கேள்வி ஒன்று இல்லை, சும்மா ஒரு வீடியோ பார்க்குற, அந்த பதிலை அவர் சொல்லி வைக்கிறார், கேள்வியும் பதிலும். ஆஹா, இந்த கேள்விக்கு இந்த பதில் மிக அற்புதமாக இருக்கிறதே அப்படின்னு போய் என்ன பண்ணுகிற, போயிட்டே என்ன ஆகாது, அது ஞானம் ஆகாது. அப்போ கேள்வி உண்டாகணும், பதிலே எங்கேருந்து வரணும்? உங்ககிட்ட வரணும். அப்போ வெளியேந்து வந்தது பதில் இல்லைன்னா அது கிடையாது. கேள்வி உந்தா இருக்கும்போது பதில் வெளியேந்து வந்தால் கூட உன்னால் என்ன பண்ண முடியாதுன்னா அப்படியே எடுத்துன்னு போக முடியாது. ஒரு கேள்வி கேட்டு திரும்ப எடுப்பேன். ஆமாம் தான், இந்த மனிதன் சொல்கிறது என்னதான் சரிதான், இல்லைன்னா என்னை திட்டின்னு தான் இருப்பேன். ஏன்?